इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा।
போதுமே உங்க கேரண்டி.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஏன்னா இது வரைக்கும் உலக வரலாற்றுலேயே ஒரு விஐபியோ ஒரு யாரையோ ரெண்டு ஆங்கரை வச்சு இன்டர்வியூ இது பண்ணது இன்டர்வியூ பண்ணதே கிடையாது.
எடுத்தது பேட்டி கிடையாது, ரெண்டு கெஸ்ட்டை வச்சு ஒரு ஆங்கர் எடுத்து பார்த்துருப்போம்.
ஆங்கர் எடுக்கலாம், ரெண்டு ஆங்கரை வச்சு ஒரு கெஸ்ட் அப்படிங்கும்போது அது புதுமையாக ட்ரை பண்ணியிருக்காங்க.
ஒரு கெஸ்ட் இன்டர்வியூவே கிடையாது.
நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து இவ்வளோ செஞ்சு உங்களை ஒரு உறவு இருக்கு, இவ்வளோ செஞ்சிருக்கீங்க, ஏன் உங்களை மதிக்க மாட்றாங்கன்னு ஒரு கேள்வியை கேட்டேன்.
ஐம்பது ஆண்டு கால உறவு
இது எதுக்கு அரி தூண்டி விடுற கேட்டாப்லையா, இல்லை கழுவி ஊத்துறாப்லையா, இல்லை பெருமை கேட்டாப்லையான்னு தெரியல. இன்னொரு பக்கம் ஆசையை பாருங்க, தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் பிரதமராக இருப்பார், ஏழு வரைக்கும் இவர் பிரதமராக இருப்பாராம்.
ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு.
இருக்கிறவங்கெல்லாம் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு இப்படியே உட்காந்துருப்பானா. இந்த நாடு தாங்குமாங்க? நாடு அழிஞ்சு போயிடாது. அவர் பதிலிருந்தே அவருக்கு கேள்வி, அவர் கேள்வியிலேருந்தே அவருக்கு பதில் அப்படின்னு சொல்லி கண்மணி பொன்மணி மானே தேனேன்னு போட்டு பாட்டை முடிச்சிட்டாங்க. பயங்கர ஹிட்டு. நீங்கள் ஆஃபீஸ்க்குள்ளே வெளியே ஒன்றும் பார்க்கல. உங்கள் ஆட்சி வந்து சிறந்த ஆட்சிமா, நீங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்கீங்கம்மா, இவ்வளோ இது பண்ணியிருக்கீங்கம்மா, இந்த மாதிரி ஆட்சி இல்லை. உடனே அந்த மாதிரி சிரிச்சிட்டு இல்லை கேள்வியை கேளுங்க அப்படின்னு வெக்கப்பட்டு ரொம்ப இது பண்ணி, இல்லைம்மா இதுதாம்மான்னு கேள்வி ஏதாவது கேளுங்க அப்படின்னு, இதுதாம்மா என்ன அவ்வளோதாம்மா, சரி சரி உட்காருங்க, எப்படி இருக்கும்?
வணக்கம், இது தமிழ்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் Firstline மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார் சார் நம்முடைய ஜி அவர்களுக்கு தமிழ்நாட்டின் மீதான பாசம் அப்படிங்கிறது அப்பப்போ பொங்கி வழிஞ்சிக்கிட்டே இருக்கும்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
தேர்தல் நேரத்தில் ரொம்ப ஓவராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலை முத முதல்ல தமிழ் சேனலுக்கு பேட்டி கொடுத்து ஆரம்பிக்கிறேன்னு ரொம்ப உணர்வுபூர்வமாக ரெண்டு ஆங்கர்ஸோட ஆரம்பித்து பல விஷயங்களை ஆற்றிருக்கிறாரு. அது பெரிய அளவுக்கு அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு ரீச் ஆச்சானா அது ஒன்றும் பெருசாக இல்லைங்கிற மாதிரியும்
ரீச் ஆயிருக்கு, நெகட்டிவாக ரீச் ஆயிருக்கு.
அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஜி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உப்மால ஆரம்பித்து பல விஷயங்களை பேசியிருக்கிறாப்புல. அந்த கிரவுண்டில் என்னவா அது போய் சேர்ந்துருக்கு, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
கிரவுண்டில் போய் சேர்ந்துருக்கு அப்படின்னா என்னென்னா, சேனலில் எடுத்திருக்காங்க, ஒரு எந்த சேனலாக இருந்தாலும் பிரைம் மினிஸ்டர் பேட்டி அப்படின்றது. இப்போ நீங்கள் ஹியூமன் கேட்டல்ஸை வச்சு தான் எல்லாமே தீர்மானிக்கப்படுது. அப்போ அவர்களை வந்து அதிகமாக பார்ப்பாங்க அப்படின்னா அதை எடுத்து போட்டால் நல்லா இருக்குன்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணியிருக்காங்க. அதுவும் போக நீங்கள் வந்து சங்கிகளுக்கு சாக்லேட் கொடுத்த மாதிரி, ம் என்ன ஆகுதுன்னா, சங்கிகள் கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது தமிழில் அவர் நம்ம தமிழ் சேனலுக்கு, தமிழில் அவர் பேசலை, தமிழ் சேனலுக்கு கொடுத்துருக்காரு அப்படிங்கும்போது அது ஒரு இம்பேக்ட் ஏற்படுத்தும் பிஜேபிக்கு. அண்ணாமலை ஒரு நாலு லட்சம் ஓட்டில் ஜெயிச்சிருவார் அப்படின்ற மாதிரி நினச்சி கொடுத்துருப்பாங்க.
எல்லாமே நம்பிக்கையின் அடிப்படையில் கொடுக்குறது தான். இப்போ நீங்கள் வந்து பரீட்சை எழுதுறவன் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இப்போ வந்து பார்த்தீங்களா, இப்போ எப்படின்னு தெரில, இப்போ உள்ள ஜென்ரேஷன் வேறு மாதிரி இருக்காங்க. எங்கள் இதுலலாம் எப்படின்னா, கூமுட்டா பயலுக்கு ஒன்றுமே படிச்சிருக்க மாட்டான். மிஸ் மிஸ்ன்னு சொல்லி எக்ஸ்ட்ரா சீட்டு வாங்கி வாங்கி எழுதுவாங்க. ஏன்னா ஒழுங்காக படித்தவங்க கூட அந்த நாலு சீட்டு முதல்ல கொடுப்பாங்க, ஒரு எக்ஸ்ட்ரா சீட்டு வாங்குவான், முடிச்சிருவான். இவன் வாங்கி எட்டு சீட்டு பத்து சீட்டு வாங்கிடுவாங்க. ஏன்னா மிஸ்ஸு வந்து கவரணும், ஏன்னா ஏதோ அந்த பையன் நல்லா படிக்கிற பையன் போல நினைக்கணும்னு. ஆனால் என்ன ஆயிரும்னா, இது ப பேப்பர் திருத்துற வாத்தியார் நாசமாக போயிடுவான். புரியுதா உங்களுக்கு? அவன் இப்போ ஒரு கடுப்பில் என்ன பண்ணுவான்னா, அடுத்த பேப்பரே அடிச்சு விட்ருவாங்க சில பேர். என்ன இந்த இவெல்லாம் எந்த ஸ்கூலில் படித்தா என்னத்தை எழுதி வச்சிருக்காங்கன்னா, ஏதோ ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க. ஏ ஏதோ ஒரு கோழியை பற்றி எழுது அப்படின்னு கேட்டால் இவன் குரங்கை பற்றி எழுதி வச்சிருப்பான். புரியுதா?
எட்டு பக்கம்
எட்டு பக்கம் எழுதி வச்சிருப்பான். இந்த மாதிரியான ஆயிரும். இந்த மாதிரி கடைசியில் அவன் பார்த்தா ஃபெயில் ஆயிடுவான். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ நம்ம மோடிஜியை நம்ம பார்க்கணும். எப்படின்னா ரொம்ப ஆர்வமாக பேப்பர் சீட் வாங்கி வாங்கி எழுதுவாங்க பாருங்க, கடைசியில் ஃபெயிலாக போவான். அந்த மாதிரியான ஒரு கதையெல்லாம் இப்போ வராரு. பேட்டி கொடுத்துருக்காரு. இந்த பேட்டி எப்படி கொடுத்துருக்காருன்னா, ஒரு பக்கம் பக்கமாக அவர் மனசில் நினைக்கிறதெல்லாம் எழுதியிருக்காரு. கண்மணி அன்போட காதலன் போட்டுக்கோ அப்படின்னு. அதுக்கு என்னென்னா, இப்போ இந்த கண்மணி அன்போட பாட்டில் பார்த்தீங்கன்னா கமலஹாசனுக்கு எழுத படிக்க தெரியாது. அதே நிலை தான் நம்ம ஜிக்கு.
தமிழ்.
தமிழ் கமலஹாசனுக்கு அந்த படத்தில் எழுத படிக்கவே தெரியாது. அதனால் கண்மணி வாயில் வந்து சொல்லுவான், கண்மணி அன்போட காதலர் இல்லை லெட்டர் அப்படின்னால அந்த மாதிரி ஜி சொல்லியிருப்பார். அதை அங்கே ஹிந்தி தமிழ் தெரிஞ்சவன் ஒருத்தர் எழுதியிருப்பான், இதை பூரா எழுது, உப்புமான்னு எழுது, இதுன்னு எழுது, அங்கே மா கொஞ்சம் உப்பு போட்டுக்கோ உப்புமால அப்படின்னு போட்டுக்கிட்டு எழுதியிருப்பாங்க. எழுதி ஜி ஒரு எட்டு பக்கம் வருது ஜி, அவ்வளோ நேரம் வருதா, எவ்வளோ அரை மணி நேரத்தில் முடிஞ்சிருமான்னு இருப்பார். முடிஞ்சிடும், எட்டு பக்கம் முடிஞ்சிருந்துச்சு. சரி, இதை அப்படியே அந்த தம்பிகள் கேட்டாங்கல்ல, நம்ம நம்மகிட்ட பாசமாக இன்டர்வியூ கேட்டுகிட்டு இருந்தாங்களே ஆறு மாதமாக, அவங்களுக்கு இதை அனுப்பணும். எதுக்கு ஜி முன்னாடியே கேள்வி பதிலை லீக் அவுட் பண்ணி, இதுலேருந்து தான் அவன் கேள்வியை கேட்கணும் அப்படின்னு சரின்னு சொல்லி இங்கே அனுப்பிப்பாங்க. இங்கே தீவிரமாக உட்காந்து ஆய்வு செஞ்சு அந்த வேலையை தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தோம் பத்து வருஷமாக. உட்காந்து ஆய்வு செஞ்சு பிரதமர் ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்குன்னொடனே டக்கு டக்குன்னு அந்த கோர் டீம்லாம் கூடி இதை பண்ணலாம் அதை பண்ணலாம், இந்த கேள்வியை போட்டுங்க, அப்போ நம்ம நீங்களே அதை போட்டுறாதீங்க, அதில் என்ன இருக்கோ அதில் ஏதாவது கேள்வியை போடுங்க. போட்டோடனே அங்கே ஒரு பிரச்சனை நடந்திருக்கும், யார் போகிறது யார் சீனியர்னா.
ம்.
அப்போ ஒருத்தர் வந்து பயங்கரமான டேலண்டட் இன்டர்நேஷ்னல் ஜேர்னலிஸ்ட், மா மாற்றுக்கிறதே கிடையாது. இன்னொருத்தர் இன்னொரு லேடி வந்து இருக்காப்புல. அவர் வந்து என்னென்னா, நான் இங்கே ரெகுலராக இப்போ குடும்பத்திலலாம் சொல்லுவாங்க தெரியுமா, நீ உழைச்சி போட்டேன்னு நான் சோறாக்கி போட்டு தான் நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்க, உனக்கு ஈக்குவலாக நானும் உழைக்கிறேன், நீ வெளியில் போகிற சம்பாதிக்கிற, இப்போ பன்னெண்டு மணி நேரம் வேலை பார்க்குறேன்னா கூட வீட்டை பிள்ளைங்களை பார்த்துக்கிட்டு வீட்டில் சோறாக்கி போட்டு உன்னை வளர்த்து வச்சிருந்தா தான் நீ வெளியில் சுற்றுற அப்படின்னு சொல்லி ஈக்குவலாக சொல்லுவாங்க. அவன் ஒரு கம்பெனி சிஇஓவாக இருப்பான், இது அவன் ஒய்ஃப் வந்து வீட்டில் வெறும் சோறாக்கி மூணு வேளை போட்டிருப்பான். அதை வந்து ஈக்குவலாக கிளைம் பண்ணுவாங்க. சில வீட்டில் சில வீட்டில் பெண்கள் போய் வேலை பார்ப்பாங்க, ஆண்கள் இருப்பாங்க. இப்படிலாம் இருக்குல்ல. இந்த சண்டை வந்துடும். சண்டை வந்தோன்னே இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா காசு உண்டி போடலான்னு இருப்பாங்க. ஹெட்டு விழுந்தா நீ, ஹெட்டு டெய்லி விழுந்தா நீன்னு. அப்போ டப்புன்னு காசு அமைப்பாங்க. ரெண்டு பேரையும் அனுப்புனா எப்படி இருக்கும்னு ஒருத்தன் ஐடியா கொடுத்துருப்பான் க்ரியேட்டிவாக. ஏன்னா இது வரைக்கும் உலக வரலாற்றுலேயே ஒரு ஒரு விஐபியோ ஒரு யாரையோ ரெண்டு ஆங்கரை வச்சு இன்டர்வியூ இது பண்ணது இன்டர்வியூ பண்ணதே கிடையாது.
எடுத்தது பேட்டி கிடையாது, ரெண்டு கெஸ்ட்டை வச்சு ஒரு ஆங்கர் எடுத்து பார்த்து அனுப்புவான்.
ஆங்கர் எடுக்கலாம், ரெண்டு ஆங்கரை வச்சு ஒரு கெஸ்ட் அப்படிங்கும்போது அது புதுமையாக ட்ரை பண்ணியிருக்காங்க.
ஒரு கெஸ்ட் இன்டர்வியூவே கிடையாது.
எல்லாரும் வந்து எப்படி சாப்பிட்டாங்கன்னா, நீங்கள் தப்பாக நினைக்கிறேன், அவங்க காது வழியாக சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு ரெண்டு பேரை உட்கார வச்சு சும்மா தானே உட்கார போகிறோம், ஒரு ஒரு பில்டப் தான், இப்படி ஒரு கேமரா அப்படி ஒரு கேமரா எல்லாம் வச்சு உட்காந்துருக்காங்க. ஜி ஆற்று ஆற்றுன்னு ஆற்றுவார் ஹிந்தியில். இடையில இடையில மானை தேனை பொன்மானை போட்டு கேள்வி கேட்டுருக்கும். அது எப்படின்னா புகழ்ந்து கேட்கணும். ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது, ஏன்னா ஜெயலலிதா வெக்கப்பட வச்ச ஒரு நிருபர் இருக்கார், ஒரு ஏஜென்ட் நிருபர் அவர். எப்போனா ஜேர்னலிசத்தை பற்றி அந்த ஆளுக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் ஜேர்னலிசத்தில் இருக்கிறதுலே அதிகமாக சம்பாதிச்சாது எங்கள் டெக்கேட்ஸில், அந்த டுவெண்ட்டி டெக்கேட்ஸில் சம்ப டுவெண்ட்டி த்ரீ டெக்கேட்ஸில் சம்பாதிச்ச மிகப்பெரிய கான்டாக்ட் உள்ள ஒரு ஆள்னா அவர் தான்.
ம்.
மிகப்பெரிய திறமைசாலி, படிப்பறிவு உள்ள, எழுத படிக்க தெரியாது.
ம்.
நம்புவீங்களா நீங்கள்?
எப்படி சார்?
ஆனால் தலைமை நிருபர் ஒரு டிவியில் எங்கேயாவது கொடுத்துருவாங்க.
ம்.
ஏன்னா லாபி அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு நபர். ஜெயலலிதா ரொம்ப வருஷம் கழித்து ப்ரெஸ் மீட் வைக்குது. எல்லாம் அன்றைக்கி நான் போகிறேன், நான் அந்த டியூட்டி கிடையாது, உட்காந்துருக்காங்க லைவ். நான் சொல்கிறது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, நைன்டி சிக்ஸுக்கு அப்புறம் நான் டூ தௌசண்ட் ஒனில் ஜெயலலிதா திடீர்னு ப்ரெஸ் மீட் வச்சிருச்சு, உணர்ச்சி வசப்பட்டு. வச்சோடனே அங்கே இருக்கவங்களாம் பறக்கி போட்டு போய் உட்கார வச்சிட்டாங்க. உட்கார வச்ச உடனே எடுத்த உடனே ஜெயலலிதாவை வெக்கப்பட வச்ச, எம்ஜிஆருக்கு அப்புறம் வெக்கப்பட வச்சது அந்த நிருபர் தான்.
ம்.
வந்து உட்காந்தோடனே, ஆ கேளுங்க, ஆ எப்படி இருக்கீங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா, ரொம்ப நாள் ஆச்சு நான் சந்திச்சு, சரி ஒவ்வொருத்தராக கேளுங்க அப்படின்னு உடனே இந்த ஆள் எழுந்திரிச்சேன். அம்மா நீங்கள் தெய்வத்தாய்மா, அம்மா நீங்கள் வந்து உங்களை மாதிரி ஒரு ஆட்சி புரியக்கூடிய உங்களை மாதிரி ஒரு முதலமைச்சர் இந்த நாட்டிலே இல்லைம்மா, இந்த மாதிரியான ஒரு ஆட்சி இந்த மாதிரியான திட்டங்களை கொடுத்தே இல்லை. உடனே அந்த அம்மா அந்த நபர் பேர் சொல்லி, கிருஷ்ணன் ஓகே ஓகே கேள்வி கேளுங்க கேளு, அதுதான்மா இந்த உங்கள் ஆட்சி வந்து சிறந்த ஆட்சிமா, நீங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்கீங்கம்மா, இவ்வளோ இது பண்ணியிருக்கீங்கம்மா, இந்த மாதிரி ஆட்சி இல்லை. உடனே அந்த அம்மா சிரிச்சிட்டு, இல்லை கேள்வியை கேளுங்க அப்படின்னு வெக்கப்பட்டு ரொம்ப இது பண்ணி, இல்லைம்மா இதுதாம்மான்னு, கேள்வி ஏதாவது கேளுங்க அப்படின்னு, இதுதாம்மா என்ன அவ்வளோதாம்மா, சரி சரி உட்காருங்க. எப்படி இருக்கும் அந்த அம்மா, ஓ இப்படி, ஆமாம் இப்படி ஆளா, இப்படி ஒரு ரசிகனா நமக்கு, இப்படி ஒரு நிருபனா அப்படின்னா என்ன ஆகும், எப்படி பெரிய லாபி பார்த்தீங்களா?
இது கட்சி கூட்டம் ரேஞ்சுக்கு இருக்கு.
அந்த ஆள் எல்லா காரியத்தையும் சாதிச்சிருவான். சட்டசபையில் எங்கே வேணாலும் போயிட்டு வருவான், டெல்லி வரைக்கும் போயிடுவான், செக்ரட்டரியேட் வரைக்கும். இன்னும் ஒரு டிவியில் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன், சும்மா சம்பளம் கொடுத்துட்ருக்காங்க. ஏன்னா டெல்லியில் போய் எதையாவது ஒன்றை பேசி, ஹிந்தி தெரியாதுங்க, இங்கிலீஷ் தெரியாது, தமிழே தெரியாது, ஆனால் டெல்லி வரைக்கும் ஆட்டி பல டிவிக்கு லைசன்ஸ் வாங்கி கொடுத்தது அந்த நபர் தான்.
இப்படி ஆள்லாம் இருக்காங்க ஜேர்னலிசத்தில். அந்த அந்த மனிதரை பார்த்து வியந்திருக்கேன். சட்டப்பற சட்டசபையில் வருவார். சில கொஞ்சம் ஏழை நிருபர்களாக இருப்பாங்கல்ல, அங்கிட்ட தம்பி சாப்பிட்டீங்களா என்ன என்ன ரைட்டு ஏதாவது ஒரு ஐநூறுரூவா அடிச்சு விடுவார். வச்சுங்க வச்சுங்க வைங்க வைங்க. அந்த அம்மா பேசினாங்கல்ல, அந்த இதை மட்டும் காப்பியை மட்டும் இந்த ஃபேக்ஸ் நம்பருக்கு அனுப்பி விட்ருங்க. அவன் எழுதி வச்சிருப்பான் அவன் ஆஃபீஸ்க்கு, அது இவருக்கு ஒரு ஃபேக்ஸ் கொடுக்க போகிறான், ஐநூறுரூவா தராருல. இப்படியே வாழ்நாளை ஓட்டி அந்த நபர் மிக திறமைசாலி, ரைட்டா? ஏன்னா இப்படி இது ஒரு திறமை தானேங்க. படிப்பறிவு இல்லை, எழுத படிக்க தெரியாது. ஆனால் ஆளை பார்த்தீங்கன்னா white and white, gold bracelet, gold chain போட்டு மீன் மார்க்கெட்டில் தவணை கொடுக்குற மாதிரி தான் இருப்பாப்புல. ஏன்னா அவரும் ஜேர்னலிஸ்ட்டாக நாற்பது வருஷம் இருந்தாப்புல. பல பத்திரிகைகள் அங்கீகரித்து அவருக்கு அக்ரிடேஷன் கார்டு கொடுத்து பல முன்னணி டிவி சேனலுக்கு டெல்லியில் பல காரியங்களை சாதித்து கொடுத்து லைசன்ஸ் வாங்கி கொடுத்தது அவர் தான். இதெல்லாம் உங்கள் உதாரணத்துக்காக சொல்றேன்.
உதாரணத்துக்கு
அதுக்கப்புறம் அந்த அதை அடுத்து நான் பார்த்து வியந்த பேட்டி இதுதான்.
ம்
புரியுதா உங்களுக்கு? ஜெயலலிதாவே அந்த நபர் எடுத்த பேட்டி இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இதுக்கு அடுத்த பேட்டி இதுதான். எப்படின்னா இவங்களா கேட்குறாங்க, நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து இவ்வளோ செஞ்சு உங்களை அவர் உறவு இருக்கு, இவ்வளோ செஞ்சிருக்கீங்க, ஏன் உங்களை மதிக்க மாட்றாங்கன்னு ஒரு கேள்வியை கேட்டேன்.
ஐம்பது ஆண்டு கால உறவு
இது எதுக்கு ஹரி தூண்டி விடுற கேட்டாப்லையா, இல்லை கழுவி ஊத்துறாப்லையா, இல்லை பெருமை கேட்டாப்லையான்னு தெரில. அது ஹரி மனசாட்சிக்கு தான் தெரியும். ஸோ கேட்ட உடனே உடனே அவர் என்ன சொன்னார் அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி அவரை புகழ்ந்து புகழ்ந்து அவர் பதிலிருந்தே அவருக்கு கேள்வி, அவர் கேள்வியிலேருந்தே அவருக்கு பதில் அப்படின்னு சொல்லி கண்மணி பொன்மணி மானே தேனேன்னு போட்டு பாட்டை முடிச்சிட்டாங்க. பயங்கர ஹிட்டு. இங்கே ஆஃபீஸ்க்குள்ளே, வெளியே ஒன்றும் பார்க்கல. பயங்கர ஹிட்டு, பயங்கர நேமாகி போச்சு. பிரதமரை முதலில் எடுத்த Tamil channel, Tamil T V, Tamil நிருபர், தமிழ் நிருபி அப்படின்னு போட்டு பட்டையை கிளப்பி அதை துண்டு துண்டாக வெட்டி இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் என்னென்ன சோசியல் மீடியாவில் எது எதில் போட முடியுமோ அதில் பூராத்தையும் போட்டு வாட்ஸ்அப் முத கொண்டு போட்டாங்க. போட்டு ஃபோனில் முத கொண்டு மெசேஜில் முத கொண்டு போட்டு அந்த பேட்டியை பிரித்து வெட்டி போட்டிருக்காங்க. அப்படி இருந்தால் அது வந்து ரீச்சு ரொம்ப இதாக தான் இருக்குது. இதை பார்த்தவன் பூரா கழுவி ஊத்துறதுக்காக தான் பார்த்தான்றது அதுக்கப்புறம் தான் தெரியுது. இதனால் ஓட்டு போட மாட்டான், விழுகிற ஓட்டும் போயிடும் போல அப்படின்னு. ஏன்னா அதில் ஜி வந்து தானே எழுதி கொடுத்தாலும் பல உண்மைகளை சொல்லியிருக்காரு, அறியாமல் தெரியாமல் நிறையா விஷயங்கள். கட்சியில் வந்து என்னைய வந்து கட்சிக்காரவங்க தான் தேர்ந்தெடுப்பாங்களே தவிர அப்படின்றது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் பாருங்கள்.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தேர்தல்.
அதாவது நீங்கள் வந்து என்ன சொல்லியிருக்கோன்னா, இவரை வந்து தேர்ந்தெடுப்பது ஆர்எஸ்எஸ். இவர் வெளியே விழாவெல்லாம் பில்டப் கொடுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் ஆர்எஸ்எஸ் சீட்டு தரலைனாலோ இல்லை பத பிரதமராக தரலைன்னா இவர் அடிச்சு பிடிச்சி பிடுங்கவா முடியும்? முடியாது. கேபினட்டை கூப்பிட்டு இவர் இல்லை இவருன்னு அறிவிச்சிருவாங்க. எப்படி போன முறை அத்வானியை தள்ளி விட்டுட்டு கடைசி நேரத்தில் மோடின்னு அறிவிச்சாரோ ராஜ்நாத் சிங்கை, அந்த மாதிரி வேற யாராவது ஒரு கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
கடைசி நேரத்தில் கோப்பையை தூக்கி எவனும் ஒரு கையில் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதை அவரே சொல்லியிருக்காரு. நான் கட்சிக்கு கட்டுப்பட்டவன் சொல்லி. இன்னொரு பக்கம் ஆசையை பாருங்கள், தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் பிரதமராக இருக்கார் அவர். தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த உலகத்தில் எவங்க இருந்திருக்கான்? இந்த இவர் தான் இருந்தார். இது நம்ம மலேசியா மகாதீர் முகமது அவரே கடைசியில் தெருவில் தட்டி விட்டாங்க, என்ன ஓவர் ஆடிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி. தொண்ணூறு வயசுக்கு மேலே இருந்தவர் அவர் தான். கடைசியில் கொண்டு போய் கூட்டணின்னு சொல்லி ஆட்டையை கலைச்சி விட்டு இப்போ எங்கே இருக்காருன்னு தெரில, இருக்காருப்பா வீட்டில் இருப்பார். ஸோ அந்த மாதிரி தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் ஆசை
ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு
ஏழு வரைக்கும் இவர் பிரதமராக இருப்பாராம். இருக்கிறவன்லாம் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு இப்படியே உட்காந்துருப்பானாம். இந்த நாடு தாங்குமாங்க? நாடு அழிஞ்சு போயிடாது. ரெண்டாயிரத்தி இருபதில் ரெண்டாயிரத்தி
ஆர்எஸ்எஸ் நிலைமை என்ன ஆகும்? ரெண்டாயிரத்தி நாற்பது.
ஆர்எஸ்எஸ்லாம் இது பண்ணிடுவாங்க. முன்னால் ஒரு இது இருந்தது, இங்கே தான் புதைச்சிருக்காங்கன்னு காட்டுவாங்க. இந்த இது பூராமே சமாதிகள். இந்த இங்கெல்லாம் இந்த மெட்ராஸ் அவுட்டரில் போனால் சிமெண்ட்ரி ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, போர் நினைவு சின்னம்னு போட்டு ஒரு ஐநூறு பேரை புதைச்சிருப்பாங்க வரிசையாக.
ஆமா.
அந்த மாதிரி தனியாக வச்சுருவாங்க. இப்போ இருந்த இடம் தெரியாமல் பண்ணிடுவாங்க. எல்லாம் இது பண்ணிட்டு ஆர்எஸ்எஸ்ஸே கேட்பாங்க, ஒழுங்காக அந்த பிராண்ட் நேம் எனக்கு கொடுத்துரு, எவ்வளோ வேணுமோ வாங்கிட்டு போயிருங்க, அதானிட்ட வாங்கி கொடுத்துட்றேன், இதுக்கு மேலே நீங்கள் இதை வச்சு ஆட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா கஷ்டமாக போயிடும்னு சொல்லி யாராவது ஒருத்தர் தூக்கி ஆர்எஸ்எஸ்லேருந்து இவர் இருந்தார் அவர் இருந்தாலும் சரி, முருகனை தூக்கி ஆர்எஸ்எஸ் பொதுச் செயலாளராக போட்டுருவாங்க, தலைவராக போட்டு ஒரு ட்ரௌசரை போட்டு விட்டு நேராக ராமர் கோயிலை பார்த்துங்கன்றாங்க. ராமருக்கு வெயில் அடித்தா இந்த ட்ரெஸ்ஸு கதர் ஆடை, குளிர் அடித்தா சொட்டர் போட்டு விடணும், இது மட்டும்தான் வேலை. புரியுதா உங்களுக்கு? இந்த கடலில் கப்பலை தள்ளுற வேலை மாதிரி இந்த தான் வேலை. சம்பளத்தை கொடுத்து ஒரு இதை போட்டு விட்ருவாங்க, இந்த மாதிரி போயிடும். ஸோ இதுதான் இந்த பேட்டியோட சாராம்சம். இதுதான், இது இந்த அளவுக்கு தான் ரீச் ஆகிருக்கு.
ஏன்னா முழுக்க முழுக்க அவர் பேசுனதுங்கிறத தாண்டி இதைத்தான் இவர் ரொம்ப நாளா பேசிட்டு இருக்காருங்கிற மாதிரியான ஒரு
ஆமாம், இதை பேட்டியில் வேற சொல்லணுமா, அதே ஹிந்தியில் வேற சொல்லணுமா
அது தமிழ்ல ஹாலிவுட் படத்துல டப் பண்ணி பார்க்க முடியாம போடுற மாதிரி அவர் சொன்னதுக்கு கீழே டெக்ஸ்டா போட்டிருந்தா கூட பரவாயில்ல, வாய்ஸ் ஓவரா கொடுத்து அதை
கொடுத்து போட்டு அது புதுமையாக கொடுத்துறேன், பிபிசி ஸ்டைலில் கொடுக்குறேன்னு சொல்லி பிபிசியில் அப்படி தான் பண்ணுவாங்க, இன்டர்நேஷ்னலில் சிஎன்என்ல இப்படி தான் பண்ணுவாங்க.
ம்.
ஸோ அந்த ஸ்டைலில் நானே கூட வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேன் பல தலைவர். ஹரி எடுத்துகிட்டு வந்த பேட்டிக்கு நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேன், உஷாரஃப்காக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ அது ஒரு ஸ்டைல்னு வச்சுங்களேன். அது ஏதோ ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த இவங்க ட்ரை பண்ணதுலேயே புதுமையான முயற்சி எதுனா அந்த ரெண்டு பேர் ரெண்டு பேரா மாமி அப்படின்றக்காக தான் ரொம்ப லேட்டஸ்ட் அப்டேட்டு. ரெண்டு ஆங்கரை வச்சு நான் எந்த சேனல்லையும் இது பார்த்ததே இல்லை. பிபிசியில் கூட அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணுவேன். இந்த மாதிரி ரிஸ்கெல்லாம் எடுக்க மாட்டாங்க, ஒரு ஆளை வச்சு தான் எடுப்பாங்க. ஆனால் ஆனரில் எடுப்பாங்க. ஆனரில் வந்து நீங்கள் லைவ் போகும்போது டெஸ்கில் வச்சுக்கிட்டு ரெண்டு ஆங்கர் எடுப்பாங்க, மாறி மாறி கேள்வி கேட்பாங்க, அவங்க வந்து வெளியில் இருப்பாங்க. ஆனால் நேருக்கு நேராக ஒரு மனிதனை ரெண்டு பேர் பேட்டி எடுத்ததுன்றது இதுதான் இது. ஆனால் எனக்கு ஒரு குறை என்னென்னா, இப்போ மோடிஜி வேஷ்டி சட்டை போட்டு உட்காந்தார், ஹரியும் வேஷ்டி சட்டையோடு போயிருக்கலாம். ஏன்னா தமிழ் பரம்பா, ஏன்னா போய் இதை போய் இங்கிலீஷ்காரன் மாதிரி போய் கோட் சூட் போட்டு வந்து ஜி அவரே தமிழ் விரும்பியாக இருக்கார். இந்த ஒரு படத்தில் வந்து என்னென்னா கை கால் வழங்காமல் இவன் இருப்பான், யார் மன்சூர் அலிகான் வயசான காலத்தில் இருக்கான். ஆனால் அவன் பேத்தியை ஒருத்தன் தள்ளிட்டு போயிடுவான், கண் முன்னாடியே லவ் பண்ணிட்டு இருப்பான். அப்போ இவன் ஏதோ சொல்ல வருவான், இவன் கேட்கவே மாட்டான். லூசு இவன்ட்ட போய் எதையாவது உளருவான், இருந்தாலும் கை கால் வழங்காத. அந்த மாதிரி ஜி ஏதோ பொங்கி சொல்ல வராரு தமிழில், தெரியல முடியல அப்படின்ற மாதிரி ஹிந்தியிலே சொல்லிட்டு போயிட்டார். அதை இவங்க டிரான்ஸ்லேஷன்
அது துண்டுதுக்கு அப்புறம் என்ன சார் பண்ணுவாங்க?
துண்டு அது ஒரு டைம் தானே அவர் போடுவார், ஏழை விட்டுருவாங்க. நான் எங்கேயாவது இப்போ இதில் இப்போ அலகாபாத்தில் மேலேயா வீசிட்டு வந்துடுவார். இந்த ரசிகர்கள் வர்றாங்கல்ல, அவங்க மேலே வீசிடுவாங்க. இல்லை அதை பூராமே இது அவங்க காஸ்டியூம் டிசைனர் கொள்ள கொள்ளையாக சம்பாதிச்சாங்க, கோடி கோடியாக. அந்த அளவுக்கு எல்லாம் ஒரு ஒரு டைம் போடுறாரு, அப்படியே அயன் பண்ணி வித்துடலாங்க, அதே ரேட்டுக்கு விற்று பாதி ரேட்டுக்கு போயிடும். ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு கொடுத்து வச்சுருக்கு. என்ன பண்ணுறது, மேக்கப் மேனு, காஸ்டியூம் டிசைனரு, சிலை செய்கிறவன், இவரை பார்த்து ஒரு பொண்ணு சிலை செஞ்சவன், அவெல்லாம் இன்றைக்கி கோடிக்கணக்கில் சம்பாரிச்சு எங்கே இருக்கானே தெரில. அந்த மாதிரி போயிட்டுருக்கு. இந்த மாதிரி பொங்கியிருக்கார் ஜி ரொம்ப. பொங்குனதில் வந்து திடீர்னு கிண்டி பார்த்தா பொங்கல் தான் பொங்குதுன்னு பார்த்தா உப்புமா பொங்கியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி போயிட்டுருக்கு. என்ன பண்ணுறது?
அதிகமாக வெறுக்கப்படுகிற உணவுங்கிற லெவலுக்கு.
ஆமாம், அதாவது உப்புமான்றது வந்து க ஹோட்டலில் கூட உப்புமா கிடைக்காது தெரியுமா?
ஆமா.
ஏன் கிடைக்காது? எவனும் திங்க மாட்டான்.
வீட்டுல அது வேணான்னுட்டு தான் உப்புமா வேணான்னுட்டு தான் ஹோட்டலுக்கு வர்றேன்.
வீட்டில் என்ன தான் வேண்டாம் ஹோட்டலுக்கு வர்றான், ஹோட்டல்லே உப்புமா போட்டா என்ன? இதில் ஜிக்கு எவன் உப்புமா கொண்டு கொடுத்ததுன்னு தெரியல. அதை கண்டுபிடிக்கணும். எத்தனை முறை இவர் உப்புமா சாப்பிட்ருக்காரு விரும்பின்றது தெரில. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. நீங்கள் வந்து உப்புமா வந்து நீங்கள் வீட்டில் வளர்க்குற எதுக்காக வச்சா கூட சாப்பிடாது. அது மாதிரி அது அப்படியே இருக்கும் அந்த தட்டில் காஞ்சி போய். அது வந்து சில நேரம் குடும்பத்தில் உள்ளவங்களே கடிச்சு வச்சுருந்த வெறியில் அந்த அளவுக்கு உப்புமா மேலே வெறியில் இருப்பாங்க. அதை இவர் சாப்பிட்டு பேரை மாற்றி சொல்லிட்டாரா என்னன்னு தெரில, இட்லி உப்புமான்னு சொல்லிட்டாரா என்னன்னு தெரில.
இல்ல அவரு ஒருவேளை கேசரி செய்கிறது ரவை ரெண்டு ரவை ரவை தான்
கேசரி ஈசரியை கொடுத்துருப்பாங்க, இது பேர் என்னன்னு கேட்டிருப்பாரு, உப்புமான்னு இருப்பாங்க. அதை கேசரியை உப்புமான்னு சொல்லிட்டாரு போல்.
ஒரு வேளை
ரெண்டு ரவையில் கிண்ணது தானே, இது சிகப்பாக கலர் பொடி போடுவாங்க, அதில் போட மாட்டாங்க. இதில் சர்க்கரை போடுவாங்க, அதில் போட மாட்டாங்க. அந்த மாதிரி கேசரியை சாப்பிடுவாங்க உப்புமாவுக்கு.
சர்க்கரையை சைடில் வச்சோன்னா தொட்டு சாப்பிடுவாங்க உப்புமாக்கு.
ஆனால் கேசரியை கொடுத்துட்டு உப்புமான்னு இருக்காங்க போல், அதை இவர் பிடிச்சிக்கிட்டாரு. சரின்னு அரிய பார்த்துருப்பாப்புல, நம்மளே சாப்பிட்டது இல்லை இது வரைக்கும் உப்புமா, இவர் சாப்பிட்ருக்காருன்னா பெரிய விஷயம் தான் அப்படின்ட்டு துண்டு கிண்டெல்லாம் போட்டு வந்து உட்காந்து பேட்டியை கொடுத்துட்டு, இதெல்லாம் எப்படி இவரே நம்புறான்னு தெரியல. இதை நம்ம துண்டும் வேஷ்டியும் கட்டிட்டு போய் உட்காந்தா நம்மளை தமிழே நம்பிடுவாங்கன்னு ஒருத்தர் நம்புறான்னா பார்த்துங்க, இவர் ஜி எவ்வளோ பெரிய நம்பிக்கையான ஆளாக இருப்பார்.
நாளைக்கு நார்த் ஈஸ்ட்ல இருந்து யாராவது எடுத்தா நீங்க அந்த மாதிரி ஏதாவது கொண்டைய வச்சுக்கிட்டு தான் பேசலாம்.
ஆமாம், இது வச்சுருக்காங்க, எருமை எருமை தலையை வச்சு விட்ருக்காங்க இல்லை ஜிக்கு ஏற்கனவே நார்த் ஈஸ்டில் வச்சு தானே போனார்.
அவரே போட்டு போயிருக்க.
அந்த எருமை கொம்போடு வச்சுருப்பாங்க, அது வச்சுருக்காரு. அப்புறம் சிக்கிமில் வந்து மான் கொம்பை வச்சு ஒரு டைம் போட்டு விட்ருக்காங்க. அப்புறம் அந்த பாசி மாதிரிலாம் போய் எல்லாத்தையும் போ அவர் வந்து அதை பற்றி இது அடிச்சிருக்காரு, ட்ரம்ஸ் தெரியுமில்ல, அந்த இது ஆதிவாசி அடிக்கிறத அடித்து ஆடியிருக்காரு.
ஆமா,
சவுத் ஆப்பிரிக்காவில் போய் ஆதிவாசிகளோட ஆடியிருக்காரு. அவர் எதுனாலும் செட் ஆயிடுறாரு. அவருக்கு எல் அதாவது சில பேருக்கு சில காஸ்டியூம் செட் ஆகாது, அவருக்கு எல்லா காஸ்டியூம் செட் ஆகும். அதுதான் அவருடைய ஒரு தனித்தன்மை.
சிவாஜிக்கு அப்புறம் இத்தனை விதமான
ஏமா இத்தனை விதமான வேஷம் போட்டு ரொம்ப நவரச ஒம்பது வேஷம் போட்டு தான் சிவாஜிக்கு வந்து ரஷ்யாவில் விருது கொடுத்தாங்க.
நவராத்திரி.
செவாலியே விருது பிரான்ஸில் கொடுத்தாங்க, ரஷ்யாவில் கூட்டு விருது கொடுத்தாங்க.
செவாலியே விருது. ம்.
ஆனால் இவரெல்லாம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு வேஷம் போடுறாரு டெய்லி. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ரெண்டு வேஷம் வேறு போடுவார்.
காலை சாயங்காலம் ரெண்டு கணக்கு வச்சோம்னா அது வேற
திடீர்னு தாடி வைப்பார், தாடி எடுப்பார், ஒயிட் ஹேர் இருக்கும், பிளாக் ஹேர் இருக்கும். திடீர்னு கடலுக்குள்ளே போ சிவாஜியில் கடலுக்குள்ளே போனதே கிடையாதுங்க.
போனது.
அமிதாப் பச்சனே போனதில்லை தெரியுமா?
ம்.
இவர் கடல் கடியிலெல்லாம் போயிருக்காருல்ல, யோகமாக போட்டு எல்லாம் பண்ணியிருக்காரு, கடலுக்கு மேலே போயிருக்காரு, எல்லா விதத்துலையும் முடிச்சிட்டார்.
கடலுக்கடியில போய் யோகா மேட்டை போட்டு.
இந்த இந்திய சினிமா சரித்திரத்திலே வந்து இப்படி ஒரு நடிகர் இல்லைன்றதை வெளியிலேருந்து அதை செய்து முடிச்சிருக்காரு. ஆனால் ஆட்சி போயிடுச்சுன்னா வெப் சீரியல் எடுக்கலாம். ஒரு எழுநூறு எபிசோடு எண்ணூறு எபிசோடு ஒரு மூணு வருஷத்துக்கு டெய்லி இந்த இருக்கிற வீடியோவே கட் பண்ணி கட் பண்ணி போடலாங்க. ஒரு பைட்டு ஒரு வீடியோன்னு போட்டாலே பயங்கரமாக ஓடும். ஃபுல் வீடியோ போட்டாங்கன்னு வைங்க. அது போக மேக்கிங் வீடியோ போட்டாங்கன்னு வைங்க, பிச்சுக்கிட்டு போகும்.
ஆ.
இவர் வண்டியில் ஏறுறது, வேஷ்டி கட்டுறது, தண்ணிக்குள்ளே இறங்கும் போது நாலு பேர் தள்ளி விடுற மாதிரி போகிறது, உயிர் தப்பி வர்றது, இது எல்லாத்தையும் போட்டாருன்னா அதுவே பெரிய அளவில் வைரல் ஆகும்.
அடுத்தடுத்த நிலைகளை பேசலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.